வணக்கம்ப்பா. நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் ஒரு ஆசைப்பட்டு கூட ஏதோ ஒரு எண்ணெய் பலகாரத்தை சாப்பிட்றோம். இந்த சின்ன பசங்கள்லாம் போய் வெளியே விற்கிற பர்கர், பீஸா அப்படி இப்படின்னு வாங்கி சாப்பிட்றாங்க. அது பூரா கெட்ட கொழுப்பாக மாதிரி கல்லீரலில் தான் போய் தங்கிக்கிறது. அப்போ வந்து அதை சுத்தம் பண்ணணும். கல்லீரல் தான் மெயின் நம்மளுக்கு வந்து அதுக்கான அந்த சத்தெல்லாம் உறிஞ்சி உடம்புல எல்லா பக்கத்துக்கும் கொடுக்கக்கூடியது கல்லீரல். அப்படி இருக்கும்போது அந்த கல்லீரலை நம்ம சுத்தமாக வச்சுக்கலன்னா கல்லீரலில் கொழுப்பு படிஞ்சிரும், ஈரல் ஃபேட்டி லிவருங்கிறாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் வந்துடும். அதனால் பல பல பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதை சுத்தம் பண்ணணும்னா தினமும் ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதில் வந்து டம்ளர் தண்ணி ஊற்றணும். அந்த டம்ளர் நிறையிற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை நோய் இருக்கிறவங்க உப்பு லைட்டாக போட்டுட்டு குடிக்கலாம். சர்க்கரை நோய் இல்லைன்னா தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது கல்லீரல் அன்னைக்கு அன்னைக்கு இதாயிரும், டீடாக்ஸ் ஆயிரும், சுத்தமாயிரும். அப்போ வந்து இங்கே நம்ம அது காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுமான்னு கேட்காதீங்க. சாப்பிட்ட அப்புறமே நம்ம குடிக்கலாம். ஏதாவது ஒரு நேரம் எப்போயாவது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து குடிங்க.